ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இது முன்னாடி வீடியோவோட தொடர்ச்சி. அதை பற்றின டீட்டெயில் தாங்க. இவன் வந்து ஆச்சரியம். இவனுக்கு வந்து நம்ம கூட இல்லாததுனால நம்ம பேர் வைக்கலை. பட் இப்போ வச்சு தான் ஆகணும். ஏன்னா அவ்வளோ பெரிய ஆச்சரியம் நடந்திருக்கு. இவன் பாருங்க என்ன நிலமையில, எவ்வளோ இன்ஃபெக்ஷன், உடம்பு ஃபுல்லாக ரத்தம் சொட்ட சொட்ட போய் நம்ம ரெஸ்கியூ பண்ணிட்டு வந்தோம். இது வந்து தகவல் கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அர்ஜுன் சாரு. அவர் கோயம்புத்தூர்லேருந்து டெய்லி வேலைக்கு வந்து அந்த வழியை பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டு அவர் எனக்கு கூப்பிட்டு தகவல் கொடுத்து இந்த பப்பியை நம்ம ரெஸ்கியூ பண்ணோம். மேம் ஒன்ஸ் எடுத்துகிட்டு வந்தால் தான் நான் மெடிசன்ஸ் கொடுக்க முடியும் அப்படின்னாங்க. ஒன்ஸ் எடுத்துகிட்டு வந்தோம், செக் பண்ணி பார்த்துட்டு இது எந்த விதமான இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டேப்லெட்டு கொடுத்தாங்க. நிறைய பேர் கேட்டாங்க அந்த வீடியோ பார்த்துட்டு, எதுக்கு வாய் கையெல்லாம் கட்டி போட்டிருக்கீங்கன்னு. இவனுக்கு அந்த டேப்லெட் கொடுக்குறது எங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாயிருச்சு. ஏன்னா அந்த மாத்திரை வந்து 2500 ரூவா. இவன் வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த மாத்திரை கொடுக்கணுங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க அந்த மாத்திரையை போடுங்க, இந்த மாத்திரையை போடுங்க, சரியாயிரும் அப்படின்லாம் சொன்னாங்க. பட் இப்போ தான் இந்த ஒரு பப்பியை வச்சு தான் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒவ்வொரு பப்பிக்கு ஒவ்வொரு விதமான இன்ஃபெக்ஷன் இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. அதனால் ஒன்ஸ் எடுத்துகிட்டு வந்து பிளட்டு செக் பண்ணால் மட்டும்தான் இந்த குழந்தைகளுக்கு எந்த மாதிரி மாத்திரை கொடுக்கணும், எவ்வளோ வெயிட் உள்ள குழந்தைகளுக்கு எவ்வளோ மாத்திரை, எந்த மாத்திரை கொடுக்கணும். இதிலே வந்து பார்த்திங்கன்னா 2-3 வெரைட்டி இருக்குங்க. 2-3 வெரைட்டியில் மாத்திரை இருக்குங்க. 2-3 விதமான இன்ஃபெக்ஷனுக்கு மெடிசன்ஸ் இருக்குது. இன்றைக்கி பாருங்கள், நம்ம நல்லா ரெக்கவர் ஆகி சூப்பராக முடியெல்லாம் வளர்ந்து அந்த ரத்தம் கொட்டினதெல்லாம் மறைஞ்சு நல்லா இருக்கான். இதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா மெயின் வந்து நம்ம அர்ஜுன் சாரு, அதுக்கப்புறம் நம்ம டாக்டர் அம்மா, நம்ம காந்தி நகர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மேமு, அவங்க 2 பேரும் தான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். இதில் நான் ஒன்றுமே இல்லைங்க. என்ன ஒரு விஷயம் நான் செஞ்சேன்னா, டெய்லி சாப்பாடு கொடுத்து விடுவேங்க. ஏன்னா நான் இருக்கிறதுக்கும் இவன் இருக்கிறதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோமீட்ரு வருங்க டிஃப்ரெண்ட், அவ்வளோ தூரம் இருக்கும். பட் ஆனால் இதில் வந்து மெயின் கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுன் சார். அவர் டெய்லி கோயம்புத்தூர்லேருந்து ட்ரெயினில் வந்து எங்கிட்ட சாப்பாடு வாங்கிட்டு போய் இவனுக்கு வச்சுட்டு தான் அவர் அடுத்த வேலையை பார்ப்பார். நான் டெய்லி சிக்கன் சாப்பாடு 2 முட்டை இவனுக்கு கொடுத்து கொடுத்து விட்டேங்க. இவன் இன்றைக்கி நல்ல நிலமையில இருக்கான் பாருங்கள். எந்த நிலமை, எவ்வளோ புண்ணோட நம்ம இவனை எடுத்துகிட்டு போனோம். என்னோடய உயிரை பணைய வச்சு, ஏன்னா இவன் என்ன நிலமையில இருப்பான், எப்படி கடிப்பான், எதுவுமே எனக்கு தெரியாது. ரெஸ்கியூங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. ரெஸ்கியூங்கிறது ஒவ்வொருத்தருமே ரெஸ்கியூபர் அவங்க உயிரை பணைய வச்சு தான் எடுக்கிறாங்க. அப்படி கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அதே மாதிரி நிறைய பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க. அந்த ஹெல்ப் பண்ண எந்த ஒரு ரூபா கூட வேஸ்ட்டாக போகாதுங்க. கண்டிப்பாக நான் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு இந்த காலபைரவருக்கும் என் அப்பன் முருகனுக்கும் கட்டுப்பட்டு தாங்க நான் நடக்கிறேன். நீங்கள் கொடுத்த எல்லா பணத்தையுமே இந்த பிள்ளைங்க, நிறைய பிள்ளைங்களை என்னோடய ஹிஸ்ட்ரி எடுத்தால் நிறைய பிள்ளைங்களை நான் காப்பாற்றிருக்கேன். அதில் 1-2 தவறி இறந்துருச்சுங்க. அது வந்து நான் ஒன்றுமே பண்ண முடியலை. மெடிக்கல்னாலையும் ஒன்றும் பண்ண முடியாமல் கடவுளாலும் கைவிடப்பட்ட ஒரு சில குழந்தைகள் இறந்துட்டாங்க. சிடி அந்த பார்வோ அந்த மாதிரி குழந்தைங்க இறந்துட்டாங்க.
பட் மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு ஒரு 90% நான் பிள்ளைங்கள எல்லாமே ரெக்கவர் பண்ணி அதை அது இடத்துல கொண்டு போய் விட்டுருக்கேங்க. நல்லா இருக்கான். இப்போ நல்லா சாப்பிட்றான். மேம் சொன்ன மாதிரி ஒரு 2 மாதத்துல இவன் ரெடி ஆயிடுவான்னு சொன்னாங்க. இவன் ரெடி ஆகிட்டான், நல்லாவே ரெக்கவர் ஆகிட்டான். இன்னுமே அவனுக்கு கொஞ்சம் ஃபுட்டு ஒரு மாதத்துக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவர் அங்கேருந்து வரும்போது அர்ஜுனன் சார் 5 முட்டை வேக வச்சு கொண்டு வந்து இவருக்கு காலையில் கொடுத்துருவாரு. நான் சாப்பாடு ரெடி பண்ண ஒரு 11 மணி ஆயிரும். வந்து எங்கிட்டையும் சாப்பாடு வாங்கிட்டு போய் கொடுப்பாரு. இவன் நல்லா சாப்பிட்டான். எப்பயுமே டாக்டருங்க சொல்கிறது என்னென்னா, எந்த அளவுக்கு நாங்கள் மெடிசன்ஸ் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு ஃபுட் கேரிங் இருந்துச்சுன்னா இந்த குழந்தைங்க சீக்கிரம் ரெடி ஆயிடுவாங்க. ஸ்ட்ரீட் பப்பியாக இருந்தாலும் அவங்கள கேர் பண்ணி பார்த்துக்கணும். அந்த வகையில் சாப்பாட்டுக்கு எனக்கு பஞ்சமே இல்லைங்க. நான் டெய்லி எல்லா குழந்தைகளுக்கும் 2 2 முட்டை காலையில் கொடுத்துருவேன். சிக்கன் சாப்பாடு கொடுத்துருவேன். மதியானம் நைட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு சிக்கன் சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்றேங்க. இது கம்பல்சரி நடந்துகிட்ருக்கு. இந்த குழந்தைக்கு நான் ஒரு நல்லது செஞ்சுட்டேன். இந்த குழந்தை மனசார எனக்கு வாழ்த்துனாலே போதும். இப்போவும் சொல்கிறேன், என் கையில் எதுவுமே இல்லைங்க. அர்ஜுன் சாருக்கும் நம்ம காந்தி நகர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மேமுக்கும் தான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். இந்த குழந்தை வந்து இப்படியே விட்டுருந்தோம்னா இந்த குழந்தை ரொம்ப இன்ஃபெக்ஷன் அதிகமாகி இந்த குழந்தை இறந்துருக்க கூட வாய்ப்பு இருந்திருக்கும். பட் இந்த குழந்தைய நான் நல்லபடியாக காப்பாற்றிட்டேன் கடவுளோட புண்ணியத்தில். இதுக்கு உதவி செஞ்ச அர்ஜுன் சாருக்கும் டாக்டர் அம்மாவுக்கும்.